தமிழ் சினிமாவை பேராபத்துல தள்ளின தளபதி கோலிவுட்க்கு மட்டும் எவ்வளவு கோடி நஷ்டம் தெரியுமா? விஜய் இப்போ கோட் அப்படின்ற the greatest of all time படத்துல நடிச்சிட்டு இருக்கார். வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ற கோட் ஜூன் மந்த் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. இதுக்கப்புறமா கடைசியா ஒரே ஒரு படத்துல மட்டும் நடிக்க போறார் விஜய். அதுக்கப்புறமா சினிமாவில இருந்து விலகி அரசியல்ல களமிறங்க போறார். இதனால சினிமாவில விஜயோட வெற்றிடம் ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. கோலிவுடோட உச்ச நட்சத்திரங்களான ரஜினி, கமலுக்கு அப்புறமா அதிக ரசிகர்களை கொண்ட ஹீரோ அப்படின்னா அது விஜய் தான். முதல் நாள்லயே 100 கோடி ரூபாய்க்கும் மேல வசூல் பண்ற பாக்ஸ் ஆபீஸ் கிங்கா இருக்கார். எந்த டைரக்டரா இருந்தாலும் சரி, விஜய் ஹீரோ அப்படின்னா அந்த படத்துக்கு ரசிகர்கள் கிட்ட ரொம்ப பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. விஜய் நடிப்புல லாஸ்டா ரிலீஸ் ஆன லியோ 500 கோடிக்கும் மேல வசூல் பண்ணிருந்துச்சு. அதே மாதிரி ஓடிடிலும் லியோ பல மில்லியன் வியூஸை கடந்து சாதனை படைச்சிருக்கு. இதை தொடர்ந்து விஜய் இப்போ நடிச்சிட்டு இருக்கிற கோட் படத்துக்கும் அதிக எக்ஸ்பெக்டேஷன் தான் இருக்கு. வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ற the greatest of all time multi stars படமா உருவாயிட்டு இருக்கு. அதனால இந்த படமும் பல நூறு கோடியை வசூல் பண்ணும் அப்படின்னு பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள்ல தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்பதான் சினிமாவில இருந்து விலகிறதா விஜய் சொல்லியிருக்கார். ஸோ கோலிவுட்டே ஷாக்ல உறைஞ்சுதான் போயிருக்காங்க. அதே சமயம் இனி ஃபுல் டைம் அரசியல்ல கிளம்புறங்க விஜய் பிளான் பண்ணியிருக்கார். கோட் ஷூட்டிங் முடிஞ்சதுமா இன்னும் ஒரு படத்துல மட்டும் நடிக்க போறதா விஜய் சொல்லியிருக்கார். பொலிட்டிக்கல் த்ரில்லர் ஜானர்ல உருவாக்குற இந்த படத்தை ஹெச் வினோத் இல்லைன்னா கார்த்திக் சுப்பராஜ் டைரக்ட் பண்ணலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அதுபடி தளபதி 69 தான் விஜயோட கடைசி படமா உருவாக்க போகுது. விஜய் அரசியல்ல களமிறங்க இருக்கிறது அதிக எக்ஸ்பெக்டேஷனை ஏற்படுத்தி இருந்தாலும் சினிமா இண்டஸ்ட்ரியில பெரிய சோகத்தை தான் கொடுத்திருக்கு. அதாவது விஜய் படங்கள் மூலமா வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் வரைக்கும் ட்ரேடிங் நடக்கிறதா ஒரு தகவல்லாம் வந்திருந்துச்சு. Tamil, Telugu, Malayalam box office collection, OTT rights, Vijay படங்களுக்கான ads, promotions அப்படின்னு பல வழியிலும் 1000 கோடி ரூபாய் பிசினஸ் நடந்துட்டு இருக்கான். ஸோ கோலிவுட்ல அதிக வியாபாரம் நடக்கிற ஹீரோஸ்ல விஜய் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கார். இப்ப அவரும் நடிக்கிறத நிறுத்திட்டா கோலிவுட்க்கு அது ரொம்ப பெரிய டிராபேக்கா இருக்கும் அப்படின்னு பாக்ஸ் ஆஃபீஸ் நிபுணர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. தளபதி கையால திமுக அதிமுகவோட சோழியை முடிக்க பாஜக போடுற பிளான். 600 கோடி இழப்புல விஜய் எடுத்த வெறித்தன முடிவு. விஜய் அரசியலுக்கு வரப்போறது தமிழகத்துக்கு வேணா இன்னைக்கு நேத்தோ தெரிஞ்சிருக்கும். ஆனா அவரோட மக்கள் இயக்கத்தோட மாநில நிர்வாகிகள்ல இருந்து ரஜினிகாந்த் மாதிரியான சில விவிஐபிகளுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே தெரியும். அதனால்தான் லால் சலாம் ஆல்பம் ரிலீஸ் விழாவில் பேசின ரஜினி அரசியலுக்கு வர இருக்கார் விஜய் அப்படின்னு ஓப்பனா பேசினது மட்டும் இல்லாம அந்த காக்கா கழுகு கதை விஜய்க்கு இல்ல அப்படின்னு ஒரேடியா மண்ணில் விழுந்தார். ஆக ரஜினி மாதிரி அதோ இதோ அப்படின்னு ஓவரா எடுத்துட்டு இருக்காம அதுக்கப்புறமா வரமாட்டேன் அப்படின்னு சொல்லாம சட்டன் டாப் கியரை போட்டு அரசியலுக்கு என்ட்ரி ஆயிட்டார் விஜய். அது மட்டும் இல்ல, கமல்ஹாசன் மாதிரி பார்ட் டைமா கட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டு சினிமா, பிக் பாஸ் அப்படின்னு அலப்பாஞ்சிட்டு இருக்காம நெத்தியடியா சினிமா விட்டு விளக்குறா அப்படின்னு சொல்ல இருக்கிறது அடுத்த கட்ட பாய்ச்சலா இருக்கு. உண்மையிலே ரஜினி, கமல் ரெண்டு பேருமே அவங்களோட பையன் வயசு விஜய் கிட்ட இந்த தெனாவட்டு தாறுமாறு நம்பிக்கையை கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. ரஜினி, கமல் ரெண்டு பேருமே இன்னும் நடிச்சுட்டே இருக்கிறது புகழுக்காகவும் பணத்துக்காகவும் தான். ஆனா அவங்களை விட எவ்வளவோ ஜூனியரான விஜய் சினிமாவை தூக்கி எறியறது மூலமா அவர் இழக்க இருக்கிறது சாதாரண புகழ் மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 1500 கோடி ரூபாய் வரையிலான பணத்தை. எஸ், விஜய் டிரெக்டர் வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல நடிச்சிட்டு இருக்கிற தி கோட் படத்தை முடிச்சு கொடுத்துட்டு முழு வீச்சுல அரசியலுக்குள்ள வரப்போறார். அன்னைக்குமா 2024 மே மாதத்துல இருந்து அவர் முழு நேர அரசியல் தலைவராயிடுவார். 2026 தான் அவரோட டார்கெட். அதுக்காக ரொம்ப சரியா 2 ஆண்டுகள் அவர் ரொம்ப கடுமையா உழைக்க இருக்கார். இந்த 2 வருஷத்துல குறைஞ்சது 4 படங்கள் வரையிலும் நடிச்சு முடிக்கலாம்.